One, two, three, four.
Hi Hi, நாங்கள் ராயல் கிஃப்ட்ஸ்லேருந்து வந்திருக்கிறோம்.
hi.
உங்களோட பேர் என்ன?
ஜதுசன்.
ஜாதுஷன். எத்தனையாவது பர்த்டே?
இருபத்தொன்று.
இருபத்தி ஓராவது பர்த்டே. ஓகே, உங்களோட பர்த்டே வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஆகிறதுக்காக ஒரு பர்சன் வந்து கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. யாரா இருக்குமென்னு கெஸ் பண்ணுறீங்களா?
கிஃப்டா?
ம், ஓகே, கிஃப்ட்டை வாங்கிட்டு திங்க் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த சாக்லேட் பிடிக்கும் போல தான் தந்திருக்கிறாங்க. ஒருத்தரும் இல்லையா அப்படி கெஸ் பண்ணுறதுக்கு?
ரூபன்.
ஆ, அவங்க எங்கே இருக்கிறாங்க?
ரூபன். லண்டன்.
வேற லோக்கல் இங்கேருந்து வந்திருக்காதா?
ஆ, இங்கே இருக்கும்.
இங்கே இருக்காதா? உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படி கேர்ள் ஃப்ரெண்டு யாருமே இல்லையா?
அப்படி கேர்ள் ஃப்ரெண்ட்.
இல்லை, என்ன எப்படி சொல்றீங்க சட்டண்டு? சரி, இந்த கிஃப்டையும் ஓப்பன் பண்ணி பாருங்க. காட்டுங்க எங்களுக்கு. தெரியல,
ரூபன்
என்னடா அவரை மட்டும் சொல்றீங்க?
அவர் தான் எப்படி அனுப்புவார்?
வேற ஒருத்தர் அனுப்ப மாட்டாங்க அப்படியா?
இல்லை, அனுப்புவாங்க.
சரி, ஓகே. பட் அனுப்பினவங்க கவலைப்பட போறாங்க. இன்னும் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்து ஓப்பன் பண்ணி பாருங்க.
ம்.
யாரு?
ரூபன் மாமா.
என்ன ரிங்க பார்த்தோன்னா அது கேர்ள் ஃப்ரெண்ட் தானே கொடுத்துருக்கோம், ரூபன் மாமான்றீங்க.
அவர் தான் அனுப்பியிருக்கார்.
அவர் அனுப்பியிருப்பாரு. ஏதாச்சும் ஹிண்ட் கிடைச்சிச்சோ அவர் சொல்றாரோ?
ம், இல்லை இல்லை, சொல்லி
ஏதாச்சும் சொன்னவரா அப்படி? அவர் ரெண்டு கன்ஃபார்ம் பண்றீங்க அவர் தான்.
அப்படி ஒரு நம்பிக்கை.
பட் நாங்க சொல்ல போறாள் வேற ஆளா இருக்க போதே.
சரி, அவருக்கு சொல்லி சொல்லிட்டு
இப்படியே செய்யக்கூடாது, சரியா?
அப்படி செய்யலாம்.
சரி, நீங்கள் நீங்கள் கெஸ் பண்ணது சரி, அந்த ஆள் தான் ரூவன் மாமா தான் ஃப்ரம் யூகே. ஓகே, அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆ, thank you
Thank you. அவர் யார் உங்களுக்கு?
மாமா.
மாமா, அம்மாண்ட.
தம்பி.
ஓகே, அவர் தான் வந்து இந்த இடத்துல இல்லாததை வந்து உங்களுக்கு மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக இந்த கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாரு.
ஆ ஆ சந்தோஷம்.
சந்தோஷமா? கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கா?
ஆ
ஓகே, நாங்கள் ராயல் கிஃப்ட் சார்பாகவும் உங்களுடைய மாமா ரூபன் சார்பாகவும் விஷ் பண்ணுறோம். இது எங்களோட ராயல் கிஃப்ட்ஸ்லேருந்து ஒரு விஷிங் கார்டு உண்டு. இதே மாதிரி எப்பயுமே ஹாப்பியாக இருங்க. Once again wish happy birthday.
thank you.
Thank you.
இந்த சர்ப்ரைஸ் வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு சொல்லி நாங்கள் நம்புறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க பிடிச்சவங்க எல்லாருக்கும் நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் ப்ரொஃபஷனலான சர்வீஸோட நாங்கள் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஸோ நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை, ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய் Royal Ads dot L K download பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாருக்கும் நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ண ரெடியாக இருங்க. Thank you so much.